பாரதமாதா நற்பணி அறக்கட்டளை சார்பில் மத நல்லிணக்க சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. கோவை உடையாம்பாளையம் பாரதமாதா நற்பணி அறக்கட்டளை கோவையில் 27 வருடங்களுக்கு மேலாக பல்வேறு சமூக சேவைகளை செய்து வருகின்றது. குறிப்பாக சுனாமி, கஜா புயல், தமிழகத்தில் பேரிடர் காலங்களில் ஏற்பட்ட பாதிப்புகளில் பொதுமக்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை நேரில் சென்று வழங்கி வருகின்றனர். மேலும் கோவை மாவட்டத்தில் உள்ள ஆதரவற்ற முதியோர்கள், குழந்தைகள், மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் வசிக்கும் இல்லத்தில் தீபாவளி, கிறிஸ்துமஸ், பொங்கல், ரம்ஜான் போன்ற அனைத்து பண்டிகைகளையும் மத நல்லிணக்க முறையில் பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறது குறிப்பிடத்தக்கது. இதன் ஒரு பகுதியாக திங்கட்கிழமை இன்று காலை 10 மணியளவில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு கோவை காந்திமா நகர் பகுதியில் உள்ள அரவணைக்கும் அன்பு இல்லத்தில் உள்ள ஆதரவற்ற முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகளுடன் மத நல்லிணக்க சமத்துவ பொங்கலை கொண்டாடினார்கள். பாரதமாதா நற்பணி அறக்கட்டளை நிர்வாக அறங்காவலர் கௌரிசங்கர் தலைமையில் இந்நிகழ்வு நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பொங்கல் வைத்தல், முதியோர்களுடன் கயிறு இழுத்தல், மியூசிக்கல் சேர், லெமன் ஸ்பூன் போன்ற பல்வேறு விளையாட்டுகளை நடத்தியதும் இதில் முதியவர்கள் மற்றும் சிறுவர்கள் உற்சாகத்துடன் அனைத்து போட்டிகளிலும் பங்கேற்றனர். போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டது. அனைவருக்கும் மதிய விருந்தும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் பாரதமாதா நற்பணி அறக்கட்டளையின் நிர்வாகிகள் ராஜேஷ், பாலசுந்தரம், சுஜன், சுபகரிணி, கன்சிகா, மோகிதா, ஸ்ரீ மணிகண்டன், ராமன், லக்ஷ்மணன், கௌதம் மற்றும் அரவணைக்கும் அன்பில்ல நிர்வாகி பிரின்ஸ், மதன்குமார், கணேஷ் ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
அன்பு வணக்கம். கோவை உடையாம்பாளையம் பாரதமாதா நற்பணி அறக்கட்டளை சார்பில் மத நல்லிணக்க ஒரு சமத்துவ பொங்கலை எங்கள் பீளமேடு காந்திமடர் பகுதியில் உள்ள எங்கள் அரவணைக்கும் அன்பு இல்லத்துள்ள எங்களுடைய முதியவர்களோடு இன்று நாங்கள் வந்து கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இது மட்டுமன்றி நேற்றைய பொழுது எங்கள் பகுதியை சுத்தம் செய்யும் துப்புரவு பணியாளர்களோடும் சாலையோர முதியோர்களோடும் எங்களால் முடிந்த ஒரு புத்தாடைகளை வழங்கியும் அவர்களுக்கு ஒரு சிறிய நிதி உதவியும் கொடுத்து அந்த புத்தாண்டு இந்த பொங்கலை வந்து கொண்டாடியுள்ளோம். அது சமயம் இன்று சமத்துவ பொங்கலை வைத்து இந்த முதியோர்களோடு கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இதில் ஒரு பழமொழி வந்து சிம்பிளாக சொல்லுவாங்க, அதாவது முதுமை என்பது எழுத தெரிந்த பேனா, ஆனால் அதில் வந்து இன்க் இருக்காதாமா. அதே மாதிரி இளமை என்பது எழுத தெரியாத பேனா, இன்க்கு நிறைய இருக்கும் அப்படிங்கிறாங்க. அப்படின்னு அதோட விளக்கம் என்னென்னா, நம்ம வந்து அன்பு பாசங்கிற அந்த இன்கை வந்து முதியோருக்கு நம்ம தரும் பொழுது அவங்க வந்து அதாவது ஒரு வழிகாட்டுதல், வாழ்க்கையிலுடைய எப்படி நம்ம முன்னுக்கு வரணும், ஜெயிக்கணுங்கிற அந்த ஒரு வழிகாட்டுதலை நமக்கு எழுதி கோடு போட்டு காமிப்பாங்க. அந்த பாதையில் பயணித்தோம்னா நம்ம ஒரு வெற்றிக்கான பாதையை வந்து நம்ம வந்து அடைஞ்சிடலாம். நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம இருக்கிற செல்வங்களான இந்த முதியோர்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து ஒரு இல்லங்களில் சேர்த்துட்டு நம்ம வந்து தனிப்பட்ட முறையில் ஓடு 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 நம்ம வந்து எதையும் வந்து கொண்டு போக போகிறதில்ல.
அதுலேயும் வந்து என்னென்னா, மனித வாழ்க்கை இன்றைக்கி தான் உண்டு தன் குடும்பம் உண்டு தான் ஆகிப்போச்சு. இந்த ஒரு பொங்கல், இந்த மாதிரி ஒரு பண்டிகையிலையாவது இந்த மாதிரி ஆதரவற்ற இல்லங்களில் முதியவர்களுக்கு ஒரு உறவை தாருங்கள். அதையும் தாண்டி பணம் தான் கொடுத்து தான் அன்பை காட்டணும் இல்லை, ஒரு நாலு நல்ல வார்த்தை. நம்ம இதில் ஒரு குப்பை பொறுக்க வர்றாங்களா, அம்மா நல்லா இருக்கு இந்த பொங்கல் வாழ்த்துன்னு ஒரு வாயார ஒரு இன்சொல் சொல்லுங்கள் போதும். அதாவது மகிழ்வித்து மகிழ்வது தான் உண்மையான வாழ்க்கை என்று சொல்லி அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அதாவது மத நல்லிணக்கம்தான் இந்த தேசத்தினோட உயிர் மூச்சு. சாதிகளை ஒழிப்போம், மதங்கள் கடந்து மனித நேயத்தை வளர்ப்போம் என்று சொல்லி இந்த திருநாள் செய்தியை எங்கள் இல்லத்தில் உள்ள எங்கள் தத்து டாடி, வளர்ப்பு டாடி இந்த பேசுகிறார்.
காந்திமா நகர் அரவணைக்கும் அன்பு இல்லத்தின் முதியோர்கள் சார்பாகவும் மாற்றுத்திறனாளிகள் சார்பாக இந்த நேரத்தில் பாரத மாத பீளமேடு பாரத மாத நற்பணி மன்றத்தாருக்கு எங்களுடைய ஒட்டுமொத்த வணக்கத்தை, நன்றியை இந்த இனிய நாளாம் பொங்கல் அன்று எல்லாருக்கும் சமர்ப்பணம். இங்கே வந்திருக்கிற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் கொடுக்கணும், செய்யணும். பெற்றோர்கள் எங்களையும் திக்கற்றவர்களையும் பெற்றோர்களாக நினைத்து எங்களெல்லாம் இன்ப அதிர்ச்சியை கொடுத்த இந்த பாரத மாதா நற்பணி மன்றத்தாருக்கும் அதனுடைய நிர்வாகி அருள்மிகு சகோதரர் கௌரி சங்கர் அவர்களுக்கும் எங்களுடைய அரவணைக்கும் அன்பு இல்லத்தின் சார்பாக மீண்டும் ஒரு முறை நன்றிகளையும் வாழ்த்துகளையும். மீண்டும் இந்த நற்பணி வருட வருடமும் மேன்மைப்படட்டும், செழித்தோங்கட்டும். Happy Pongal, happy Pongal, happy Pongal.
Happy Pongal,
எதுவும் கீழே விழுகாது, கீழே விழுகாது. என்னம்மா?